தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் thalapathyvijay அவர்களை தூய்மை பணியாளர்கள் போய் சந்தித்து அவர்கிட்ட கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. ரெண்டு பெரிய சம்பவம் நடந்ததுங்க. ஸ்டேட் லெவல்லையும் சரி, நேஷ்னல் லெவல்லையும் சரி. இந்த ரெண்டு சம்பவமே அவருக்கு வந்து சாதகமாக தான் நடந்திருக்கு vijay அவர்களுக்கு. அதாவது திமுகவுக்கு வந்து பாதகமாகவும் தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாகவும் வந்து சில விஷயம் வந்து சூழல் நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பெரிய போராட்டம் ஒன்று வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சென்னை மேயர் பிரியா அவர்களை எதிர்த்து Greater Chennai Corporation and P K Sekarbabu அவர்கள் இது இந்த விஷயத்தெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதாவது ப்ரைவேட்டைசேஷன் வந்து கொடுக்கக்கூடாது, இங்கே வேலை செய்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரையும் வந்து பார்த்தோம்னா ப்ரைவேட் பணியாளர்களாக வந்து வைக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் வந்து ப்ரொட்டஸ்ட் பெரிய லெவலில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட்டை எதிர்த்து தான் வந்து கடந்த பதினோரு நாளாக வந்து போராடிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு சரியான தீர்வு அப்படிங்கிறது இதுக்காக வந்து பனையூரில், அதாவது டிவிகேவோட ஆஃபீஸ்க்கே போயிட்டு பனையூரில் vijay அவர்கள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சதாகவும் vijay அவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய இது வந்து டிவிகேவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து டிவிகே வந்து பெருசாக எதுவுமே பண்ண மாட்றாங்க, போராட மாட்றாங்க, களத்தில் வர மாட்றாங்க பிரச்சனைக்கு அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் வந்து vijay அவர்களுக்கு மாதம் வந்து ஏற்றி கொடுக்கும் இந்த மாநாடு டைம்லையும் சரி, இந்த நடக்கக்கூடிய இந்த சூழலை. சரி, இன்னொரு விஷயம். சரி, ஸ்டேட் லெவலில் vijay அவர்கள் வந்து பெரிய சம்பவம் பண்ணார். இப்போ நேஷனல் லெவலில் என்ன சம்பவம் பார்த்தோம்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி rahulgandhi அவர்கள் ஒரு ப்ரொஜெக்டரில் ஒரு ஸ்க்ரீனிங்லாம் பண்ணி அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். எலெக்ஷன் கமிஷனே பார்த்தோம்னா பிஜேபிக்கு ஃபேவராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நான் நான் இதை வந்து ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு லட்சத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதாவது ஃபேக் ஓட்டர்ஸ் வந்து இருக்காங்களாம். எங்கே? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி. இந்த அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி, இந்த சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது எங்கே வருது அப்படின்னா, சென்ட்ரல் லோக்சபா தொகுதி, அதாவது லோ நாடாளுமன்ற தொகுதியில் பெங்களூரில் இருக்கக்கூடிய மத்திய பகுதியில் வந்து வருது. இந்த இடத்துல தான் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபேக் ஓட்டர்ஸ், போலி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆல்ரெடி பீகாரில் வந்து பார்த்தோம்னா இந்த வாக்காளர் திருத்த இந்த சட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ திருத்த பணிகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் நிறைய பேர் விடுபட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதுவாக ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக வந்து வந்துட்டு இருக்காங்க. சில பேர் விடுபட்டு போயிருக்காங்க. இது மாதிரியான பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த டைமில் rahulgandhi அவர்கள் இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, நான் பெரிய லெவலில் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த இந்தியா அலைன்ஸில் இருக்கக்கூடிய எம்பி, அதாவது எம்பிக்களெல்லாம் வந்து ஒன்று திரட்டி ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. rahulgandhi அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எங்கே? டெல்லியில். நம்ம சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ்லாம் பார்த்தோம்னா பேரிகேட்டை தாண்டி எகிரி அந்த பக்கம் உள்ளே போய் ஒரு மாசான சம்பவம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுக்கு தமிழக வெற்றி கழகம் தலைவர் vijay அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது எலெக்ஷன் அப்படிங்கிறது ஃபே ஃப்ரீ அண்ட் ஃபேர், அதாவது சுதந்திரமாகவும் அட் the say same time உண்மைத்தன்மையும் வந்து எலெக்ஷன் வந்து இந்தியாவில் நடக்கணும். இதைத்தான் வந்து tvk கட்சி அவங்களுடைய கொள்கையில் வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி டிசம்பர் ஆறாம் தேதி போன வருஷம் கூட அம்பேத்கருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கூட நான் இதை பற்றி ஒரு கோ கோரிக்கையாக வச்சேன். So fair and free election அப்படிங்கிறது இந்தியாவில் நடக்கணும், அதுதான் அரசியல் அரசியலமைப்பில் வந்து ஒரு பாதுகாப்பை வந்து மக்களுக்கு தரும், ஜனநாயக நம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரா. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது ஒரு பக்கம் rahulgandhi அவர்களுக்கு ஒரு மறைமுகமான இல்லை டைரெக்டாகவே ஒரு ஆதரவு வந்து vijay அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் ரீசெண்டாக rahulgandhiயுடைய இந்தியா கூட்டணியில் tvk வருமா, அதாவது திமுக இல்லாத congress கூட்டணியில் தமிழ்நாட்டில் vijay வந்து வருவாரா அப்படிங்கிற ஆல்ரெடி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இதை பார்க்கும்போது ஓரளவுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை பற்றியும் வந்து vijay அவர்கள் ஒரு பெரிய லெவலில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பீகாரில் நடக்கக்கூடிய இந்த வாக்காளர் திருத்த இந்த பணிகளையும் வந்து நிறுத்தணும், இது வந்து மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு சிக்கலை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பீகாரில் இருக்கக்கூடிய துணை முதல்வர், அதாவது அவருக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய சிக்கல். அவருடைய வாக்கு அந்த வாக்காளர் வந்து ரெண்டு ஐடி கார்டு இருக்கான், ரெண்டு தொகுதியில் வெவ்வேறு தொகுதிகளில் ஒரே நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டு இடத்துல வந்து இருக்கான், சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கான். இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஜேடி, அதாவது ராஷ்ட்ரிய ஜனதா ஜனதா கட்சியுடைய தலைவர் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணுறாரு, அதாவது லாலு பிரசாத் யாதவ் அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்கிறாரு, பாருங்க துணை முதல்வர் வந்து பண்ணுறது சரியா, இதை நீங்களே வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அவர் தரப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏங்க எலெக்ஷன் கமிஷன் பண்ண தப்புக்கு நான் என்னங்க பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ நாடு முழுக்க போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு thalapathyvijay அவர்கள் இப்போ ரீசெண்டாக குரல் கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த பீகார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த விஷயம் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் rahulgandhi அவர் வந்து கைது செய்யப்பட்டது, இது எல்லாத்துக்குமே, அதாவது இந்த Chennai G C C greater Chennai corporation இந்த வழக்கு, இது எல்லாமே நடக்கிறது பாருங்களேன். ஒரு பக்கம் டிவிகேவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அலையை வந்து உண்டு பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ப்ரொட்டஸ்டெல்லாம் வந்து டிவிகேவுக்கு ஒரு பெரிய ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கும் vijay அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு மாசை வந்து கிரியேட் பண்ணும் வரக்கூடிய நாட்களில். ஸோ இதுக்கு அப்புறம் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் ஸ்டேட் லெவல் நேஷனல் லெவலில் வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.